எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் பண்ணுவேன். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். இன்றைக்கு உங்க ஊருக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், இந்த ஊருக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் கடந்து வந்திருக்கிறது. ஏன் அப்படின்னா இங்க ஏசப்பா இந்த தெருவுல பிரசன்னமாயிருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியில நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இங்க ஏசப்பா வந்திருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா உங்களை ஆசீர்வதிப்பதற்காக. ஆகையினால பைபிள்ல இருந்து ஒரே ஒரு சம்பவத்தை மாத்திரம் சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில இதே போல ஒரு ஊருக்கு போகிறார். ஒரு ஊருக்குள்ள ஏசப்பா போகிற பொழுது ஏராளமான கூட்டம் அவரை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. ஏசப்பா எங்க போனாலும் சரி, திரள் கூட்டம் அவரை பின்தொடர்ந்து சென்று கொண்டே போகும். அதே போல ஏசப்பா போகிற பொழுது திரளான மக்கள். அப்போ சகேயு என்கிற ஒரு மனுஷன் ஏசப்பாவை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் குள்ளனான ஒரு மனுஷன், ரொம்ப குள்ள மனுஷன். இயேசுவை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். இயேசு எப்படிப்பட்டவரோ அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வருகிறார். ஆனா திரள் கூட்ட மக்கள் இயேசுவை சுற்றி நிற்கிறார்கள். என்ன செய்வதுன்னு தெரியல. உடனே அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு காட்டத்தி மரம் இருந்தது, அந்த மரத்து மேல அவர் ஏறிட்டார். ஏறி அங்கிருந்து இயேசுவை பார்க்கிறார். அப்போ ஏசப்பா அந்த மனுஷனை பார்க்கிறார். ஏசப்பாவுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா அவர் எல்லாரையும் படைத்த தேவன். எல்லாருடைய இருதயத்தில் இருக்கிற சிந்தனைகள், எண்ணம், ஏக்கம் எல்லாமே அவர் தெரியும். வசனம் சொல்லுகிறது, மனிதனோ முகத்தை பார்க்கிறார், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். ஆகையினால ஒரு மனுஷனுடைய இருதயத்துல என்ன இருக்கு அப்படிங்கிறது ஏசப்பாவுக்கு நல்லா தெரியும். அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது ஏசப்பா அந்த மரத்தில் இருக்கிற அந்த மனுஷனை பார்த்தார். அவனை பார்த்து ஏசப்பா சொல்றாங்க, சகேயுவே, நீ கீழே இறங்கி வா. பாருங்க, அவனுடைய பெயர் ஏசப்பாவுக்கு தெரியும். முழு உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதனை படைத்தவர் இயேசு. அதனால அந்த மனுஷனுடைய பெயர் ஏசப்பாவுக்கு தெரிஞ்சதுனால அவர் கூப்பிடுறார், நீ இறங்கி வா, இறங்கி வா அப்படின்னு உடனே இறங்கி ஏசப்பா கிட்ட வரான். வந்த உடனே ஏசப்பா சொல்ற வார்த்தை, நான் உன் வீட்டுல தங்கணும்.
உன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு விரும்புறேன் அப்படின்னு சொல்றான். உடனே இந்த மனுஷன் என்ன பண்றான்னா ஏசப்பா கூட்டிட்டு வீட்டுக்கு போறான். எல்லாரும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பாக்குறாங்க, ஐயோ இவன் ஒரு மோசமான மனிதனாச்சே, பாவியான ஒரு மனுஷனாச்சுதே, இவன் கூட ஏசப்பா போறேன்னு சொல்றாரு, இவன் இந்த வீட்டுக்கு கூட்டு போறானு அப்படின்னு எல்லாரும் பாக்குறாங்க. ஆனா ஏசப்பா என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த பாவியான ஒரு மனுஷனுடைய வீட்டுக்குள்ள ஏசப்பா போறாங்க. போன உடனே ஏசப்பா சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, இந்த வீட்டிற்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது, இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். உடனே அந்த மனுஷன் என்ன பண்றான்னா, ஐயா நான் யாருக்கிட்டையாவது நாளத்தனையா வந்து நான் யாரையாவது ஏமாத்திருந்தா நாளத்தனையா அதை நான் திரும்பி கொடுத்துறேன் ஐயா அப்படின்னு என்ன பண்றான்னா, அவன் செய்த தவறை உணர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல திரும்புகிறான். திரும்பின உடனே இயேசு சொல்றார், இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. அது வரைக்கும் அந்த சகேயுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருந்தான். ஆனா ஏசப்பா என்னைக்கு அந்த வீட்டுக்குள்ள போனாரோ அந்த வீட்டுக்குள்ள ரட்சிப்பு வந்தது. இன்றைக்கு ஒருவேளை நீங்க கண்ணீரோடு, வேதனையோடு, சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஏசப்பா உங்க வீட்டுக்கு வர விரும்புகிறார், உங்க வீட்டுக்கு வர விரும்புகிறார். நீங்க என்ன பண்ணுங்கன்னா, ஏசப்பா உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க. இயேசு வந்த வீட்டில சந்தோஷம், இயேசு வந்த வீட்டில சமாதானம், இயேசு வந்த வீட்டில நிம்மதி, இயேசு வந்த வீட்டில கண்ணீர் இல்ல, இயேசு வந்த வீட்டில கவலை இல்ல. பாருங்க, சகேயு என்கிற ஒரு பாவியான ஒரு மனுஷன் ஏசப்பாவை வீட்டுக்கு கூட்டு போனா அவனுடைய வீட்டுக்கு ஏசப்பா ரட்சிப்பை கட்டளையிட்டார். அதே போல இன்றைக்கு நீங்க ஏசப்பா என் வீட்டுக்கு வாங்கப்பா, என் உள்ளத்துல வாங்கப்பான்னு நீங்க கூப்பிடுவீங்க அப்படின்னா ஏசப்பா உங்க வீட்டுக்கு வருவார். வந்து உங்களுக்கு தேவையான சகல ஆசீர்வாதத்தையும் சகல நன்மையையும் உங்களுக்கு கொடுப்பார். சகேயு என்கிற மனுஷன் இயேசு எப்படிப்பட்டவரோன்னு பார்க்க விரும்பினான். அவனை ஏசப்பா அழைச்சாங்க. அழைத்து அவனுடைய வீட்டுக்கு கடந்து போய் அவனுக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்தார். சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிற சகேயுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் எல்லாவற்றிற்கும் மேலாக பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை இயேசு கொடுத்தார். மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க அதிகாரம் பெற்றவர் இயேசு மாத்திரம்தான். ஏன்னா இயேசுதான் இந்த பூமியில மனுஷனுடைய பாவத்துக்காக சிலுவை சுமந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் மனிதனுடைய பாவத்திற்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார். ஆகையினால இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் பாவ மன்னிப்பு கொடுக்க முடியும். சகேயுக்கு பாவ மன்னிப்பு கொடுத்தார். அதே போல இன்றைக்கும் ஏசப்பா நான் செய்த தவறெல்லாம் மன்னிங்கன்னு கேட்டீங்கன்னா பாவ மன்னிப்பு தருவார். இயேசு கிறிஸ்துவிடத்துல பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டால் மாத்திரம்தான் பரலோகத்திற்கு போக முடியும். இயேசு இல்லாம ஒரு மனுஷனும் சொர்க்கத்திற்கு போக முடியாது, பரலோகத்திற்கு போக முடியாது. பரலோகம் என்பது கடவுள் வாழ்கிற இடம், தங்கமயமான இடம். அங்கே அழுகை கிடையாது, கண்ணீர் கிடையாது, வேதனை கிடையாது, துயரம் கிடையாது, துக்கம் கிடையாது. எப்பொழுதும் கடவுளோடு கூட வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கைய நாம சுதந்திரிக்க வேண்டும் என்றால் அதற்கு வழி இயேசு மாத்திரம்தான். இயேசுவிடத்துல பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டால் மாத்திரம்தான் பரலோக ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. இயேசு இல்லை என்றால் நரகத்துக்கு தான் போகணும். அதனால நரகம் வேணுமா சொர்க்கம் வேணுமா நீங்களே முடிவு பண்ணுங்க. பரலோகத்திற்கு போகணும் அப்படின்னா, சொர்க்கத்திற்கு போகணும் அப்படின்னா, ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்கப்பா, என் இருதயத்திற்குள்ள வாங்கப்பா, என் வீட்டுக்கு வாங்கப்பான்னு நீங்க கூப்பிடுங்க. அவர் உங்க உள்ளத்துல வருவார், உங்க இல்லத்துல வந்து உங்களோடு கூட தங்குவார், உங்களை ஆசீர்வதிப்பார், பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தருவார், பரலோக ஆசீர்வாதத்தை தருவார். இப்ப நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன், உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். ஏசப்பாவை கும்பிடுறது அப்படிங்கிறது ரொம்ப லேசான காரியம். பணம் காசு செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இருக்கிற இடத்துல இருந்து மனசுல ஏசப்பான்னு நினைச்சா போதும். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இதே போலதான் என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசு உங்களை வாழ வைப்பார், ஐயா இயேசுவை நம்புங்க, உங்களுக்கு சுகம் தருவார்னு சொன்னாங்க. அதே போல நான் அந்த வார்த்தையை கேட்டு இயேசுவை நம்புனேன், ஏசப்பான்னு கூப்பிட்டேன், என் அருகாமையில வந்தார். வியாதிப்பட்ட சூழ்நிலையில என்ன சுகமாக்கினார், என்னை வாழ வச்சார். இன்னைக்கு வரைக்கும் நான் சுகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் கூப்பிட்டேன், ஏசப்பா வந்தார். நான் கூப்பிட்டேன், ஏசப்பா என் உள்ளத்திற்கு வந்தார், என் இல்லத்திற்கு வந்தார், என்ன வாழ வச்சார். அதே இயேசுவை நீங்களும் கூப்பிடுங்க. யாரா இருந்தாலும் சரி, இயேசுவை எல்லாரும் கூப்பிடலாம். அவங்க தான் கூப்பிடணும், இவங்க தான் கூப்பிடணும் அப்படிங்கிற வேறுபாடு கிடையாது. முழு உலகத்திற்கும் ஆண்டவர் இயேசு. யார் வேண்டுமானாலும் ஏசப்பாவை கூப்பிடலாம். அதனால இயேசுவேன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிடுங்க. அவர் உங்க பக்கத்துல வருவார், உங்க வீட்டுக்குள்ள வருவார், உங்க உள்ளத்துல வருவார். உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தருவது நிச்சயம். இப்ப உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். இருக்கிற இடத்துல இருந்து நீங்க கண்களை மூடி ஏசப்பா மனசுல நினைச்சா போதும், பெரிய ஒரு ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும்.
பரலோக தகப்பனே, இந்த நாள்ல என்னை சுற்றி நின்று இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வந்த அந்த சகேயுனுடைய வீட்டுக்கு போனீங்கப்பா. வீட்டுல போய் அந்த சகேயுனுடைய வீட்டுக்கு ஒரு ரட்சிப்ப, ஆசீர்வாதத்தை, சமாதானத்தை கொடுத்தீங்க. அதே போல ஆண்டவரே, என்னோடு கூட இணைந்து இந்த ஜெபத்துல ஆண்டவரை கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டிற்கு சென்று வீட்டுக்கு ரட்சிப்பு கொடுங்க, சமாதானம் கொடுங்க, சந்தோஷம் கொடுங்க. இன்னைக்கு வீட்டுல கவலை, கண்ணீர், வேதனையோடு கூட ஆண்டவரை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, நீங்க அந்த வீட்டுக்குள்ள போங்கப்பா. ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்குள்ள நீங்க போங்க. நீங்க போனாலே போதும், அந்த வீடு ஆசீர்வாதமான ஒரு வீடா மாறிடும்ப்பா. இன்னைக்கு இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருடைய வீட்டுக்கு சென்று ஏசப்பா ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஏசப்பா, இந்த வார்த்தைகளை கேட்ட அத்தனை பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இந்த தெருவில் இருக்கிற, ஊர்ல இருக்கிற ஒவ்வொருவர் மீதும் அமரட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. எல்லாரும் பரலோகத்தின் பிள்ளைகளாய் மாறணும் ஏசப்பா. ஒருத்தரும் நரகத்திற்கு போகக்கூடாது. எல்லாரும் ஏசப்பா பிள்ளைகளாய் மாறி எல்லாரும் பரலோகத்திற்கு வருகிற அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்க உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.